Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தொம்பது மணிக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார். எனவே ஒரு வருட காலம் பல நன்மைகளை செய்ய போகிறார். குரு பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியிலாவது நமக்கு நல்லது நடக்காதா என்று பலர் ஏங்குகின்றனர். இந்த குரு பெயர்ச்சியானது மகர ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால் மிகவும் அமோகமாக இருக்கும் என்றே சொல்லலாங்க. ஏனென்றால் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறாருங்க. அப்படியா? அப்போ இந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு என்ன என்று பார்த்தால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க. திருமண வயதை அடைந்தும் இன்னும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இறைவன் அருளால் நல்ல வரன் அமைந்து இனிதே திருமணம் நடக்குங்க. அதே திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தைபாக்கியம் கிடைக்குங்க. அதுவும் ஆண் குழந்தையாக பிறப்பதற்கே அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியில் பூர்வீகத்தில் உள்ள சொத்து பிரச்சனைகள் சரியாகுங்க. குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு வருமானமும் கிடைக்குங்க. கடன் பிரச்சனையும் தீருங்க. பொருளாதார உயர்வும் ஏற்படுங்க. வைராக்கியமும் நேர்மையும் கடின உழைப்பும் போராட்ட குணமும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டவர்கள்தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இவர்களை ஓய்வறியா உழைப்பாளிகள் என்று கூட சொல்லலாங்க. வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இதுவரை இருந்த பணப்பிரச்சனைகள் தீருங்க. புதிய வீடு, மனை, கார் மற்றும் இரண்டு சக்கர வாகனம் வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள்ங்க. கடல் கடந்து வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. சொந்த தொழில் லாபம் கிடைக்குங்க. வெளியே சிரித்தாலும் உள்ளே அழுது கொண்டு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற உயர்ந்த குறிக்கோளை உடையவராக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள்ங்க. குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக ராசியையே பார்ப்பதால் குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள்ங்க. தெளிவான மனநிலையுடன் எந்த ஒரு செயலையும் செய்வதில் கவனமாக செயல்படுவீர்கள்ங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தியின் அடிப்படையில் பலன்கள் இருக்குங்க.
இப்போ உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தியோ அல்லது குரு திசை குரு புத்தியோ அல்லது புதன் திசை புதன் புத்தியோ நடந்தால் இந்த குரு பெயர்ச்சி நன்றாகவே இருக்கும் என்றே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதே போல் சனி திசை சனி புத்தியோ அல்லது சந்திர திசை சந்திர புத்தியோ இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி எழுபத்தஞ்சு சதவீதம் நன்றாகவே இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்தை நோக்கிய பயணம் ஆரம்பமாக போகிறதுங்க. பரிகாரம் என்று பார்த்தால் குலதெய்வ வழிபாடு குடும்ப முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உகந்ததாக இருக்குங்க. வாழ்த்துக்கள்.